சினிமாவை விட்டு விலகுவதாக அறிவித்தாலும் அறிவித்தார் ஓடிடி, சேட்டலைட், தியேட்டர் உரிமையாளர்கள் என அனைவரும் பெரும் தூக்கத்தில் இருக்கின்றனர். ஏனென்றால் விஜய் படம் வெளியாகிறது என்றாலே அனைவருக்கும் கொண்டாட்டமாகத்தான் இருக்கும். அந்த அளவுக்கு பாக்ஸ் ஆபீஸ் வசூல் தயாரிப்பாளர் உட்பட எல்லோருக்கும் லாபத்தை கொடுக்கும். அதனாலேயே அவர் சினிமாவை விட்டு விலகுவது அதிர்வலையை ஏற்படுத்தி இருக்கிறது. அதே போல் தற்பொழுது GOAT படத்தில் நடித்து வரும் விஜய் அடுத்ததாக ஒரு படத்தோடு சினிமாவுக்கு குட் பை சொல்ல இருக்கிறார். இதன் காரணமாக இந்த இரண்டு படங்களுக்குமான எதிர்பார்ப்பு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கிறது. அது மட்டுமின்றி GOAT படத்தை வாங்குவதற்கு நீ நான் என கடுமையான போட்டியும் நிலவி வந்தது. அதன்படி டிஜிட்டல் உரிமையை வாங்குவதற்கு நடந்த ரேஸில் தற்பொழுது netflix நிறுவனம் வெற்றி வாகை சூடியிருக்கிறது. ஏற்கனவே தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் ஆகிய மொழிகளில் டிஜிட்டல் உரிமையை சேர்த்து நூத்தி இருபத்தி ஐந்து கோடி வியாபாரமாகியிருப்பதாக தகவல்கள் கசிந்துள்ளது. அதிலும் ஹிந்தி டிஜிட்டல் உரிமம் மட்டுமே இருபத்தி ஐந்து கோடிக்கு விற்பனை இருக்கிறது. இந்த நிலையில தமிழ் உரிமையை netflix பல கோடி கொடுத்து வாங்கியிருப்பதாக தகவல்கள் கசிந்துள்ளது. எப்பொழுதுமே ரஜினி, கமல், அஜித் போன்ற டாப் ஹீரோக்களின் படங்களை வாங்குவதில் அமேசான் மற்றும் netflix நிறுவனத்திற்கு இடையே பயங்கர மோதல் இருக்கும். மேலும் தற்பொழுது விஜய் சினிமாவை விட்டு விலகுவதால் இப்பொழுதே காசு பார்த்தால்தான் உண்டு என இந்த நிறுவனங்கள் போட்டி போட்டு வந்தது. அதில் netflix படத்தை வாங்கி இருக்கும் நிலையில் thalapathy சிக்ஸ்டி நைன் படத்திற்கும் இப்பொழுதே துண்டு போட்டு வைக்கும் வேளையிலும் பல நிறுவனங்கள் இறங்கி இருப்பது குறிப்பிடத்தக்க விஷயமாக உள்ளது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.